காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
கடந்த 2-3 நாட்களுக்கு முன்னாடி இளையராஜாவுடைய மகள் பவதாரணி வந்து இறந்திருக்காங்க. ரஜினிகாந்த் அவர்களும் சரி, கமலஹாசன் அவர்களும் சரி, 2 பேருமே வந்து இந்த நிகழ்வுக்கு வந்து வரவே இல்லை.
பவதாரணி பல தடவை பார்த்துருப்பீங்க. குழந்தை உங்கள் பொண்ணு மாதிரி தானே, 47 வயசுனா உங்கள் பொண்ணோட கொஞ்சம் மூத்த பொண்ணாக இருக்கும். பல சந்தர்ப்பங்களில் குழந்தையா பார்த்துருப்பீங்க, வளர்ந்து பார்த்துருப்பீங்க, பாடல் பாடும்போது பார்த்துருப்பீங்க. அந்த இறப்பு வந்து உங்களை கொஞ்சம் கூட காயப்படுத்தலை. அதில் கலந்துக்கிட்டு ரொம்ப ஜாலியாக அந்த சங்கி மற்ற விஷயங்கள்லாம் பேசுகிறாரு, எல்லாம் பண்ணுறாரு. அப்போ இவங்க எல்லாருமே ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு விஷயத்துல தான் இருக்காங்க. இதை தாண்டி நட்புன்னு இவங்க மேடையில் சொன்னதெல்லாம் போலித்தனம். இந்த இதில் பார்த்தா நடிகர்களை கூட அப்புறமா வர்றாங்க, ஏதோ பண்ணுறாங்க. இந்த நடிகைகள்லாம் பார்த்தா ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு அதுங்க வர்றது எல்லாமே ஓகே, வர்றது பேசுறது எல்லாம். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வரவே மாட்டாங்க. நீ என்ன அவ்வளோ பெரிய இதுவா தங்கத்திலையா செஞ்சுருக்காங்க? நீ நடிக்கணும்னு வர்ற, நீ திரைத்துறை சார்ந்திருக்குன்னா வீட்டில் இருக்கக்கூடாது, எல்லாம் இங்கே இருக்கணும். அவ்வளோ பெரிய கூட்டம், எல்லா நடிகர்களும் பின்னாடி வண்டியிலலாம் உட்காந்து போனாங்க, பண்ணாங்க. அந்த விஜயகாந்த் மறைவுக்கு எவ்வளோ பேர் வந்தாங்க, எத்தனை நடிகர்கள் வந்தாங்க? கலைஞர் நூற்றாண்டு விழாவில் அவங்க பக்கத்தில் ஒரு நடிகை உட்காந்து அந்த பேட்டரி காரில் கூட்டு போகிறாங்க, அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து கூட்டு போகிறாங்க.
ம்.
அதில் பக்கத்தில் அந்த அம்மா, அவங்க பேர் என்ன, சோனியா அகர்வால், அவங்க தானே, அவங்க உட்காந்துருக்காங்க.
ஆமாம். ம்.
பக்கத்தில் மேடம் இங்கே உட்காந்துருக்கணுன்னா அவ்வளோதான். அவரு இறந்துட்டார் விஜயகாந்த். உங்களுடைய நடிகர் சங்கத்தை தூக்கி நிறுத்தினவர், அதோடைய மூத்த அண்ணன் மாதிரி அவர் இறந்துட்டார். அங்கேருந்து நீ அழுகாட்சி வீடியோ போடுறீங்க, போடுங்க, தப்பே கிடையாது. தயவு செய்து எல்லா நடிகர்களும் நம்முடைய மூத்த அண்ணனை வழி அனுப்புகிற அன்னைக்கு எல்லாரும் அங்கே இருக்கணும் அப்படின்னு நீ ஏன் உன்னால் வாயை திறந்து சொல்ல முடியல?
ம். ஆமாம்.
அப்போ அந்த ட்ரக்கு கொடுக்குற எல்லாம் பண்ணுற பையனை எவனோ ஒரு நாலாந்தர ஒருத்தன் ரெண்டே ஜாதகம் தான் உலகத்தில் இருக்குது, இது ஒன்று பொண்ணு, இது உங்கள் பையன் அப்படின்னு ஆன்னு கத்திட்டு பலி கொடுக்குறாராம். இதெல்லாம் எந்த ஒரு நாடகம் காமெடியாக இல்லை. நீ ஜெயிச்சிட்டேன்னா இதை இந்த மாதிரி காமெடியெல்லாம் ஏற்றுக்கணுமா? நீ ஜெயிச்சிட்டேன்னா ஏற்றுக்கணுமா?
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போது கடந்த 2-3 நாட்களுக்கு முன்னாடி இளையராஜாவுடைய மகள் பவதாரணி வந்து இறந்திருக்காங்க. தமிழ் சினிமாவுடைய உச்ச நட்சத்திரங்கள் ரஜினிகாந்த் அவர்களும் சரி, கமலஹாசன் அவர்களும் சரி, 2 பேருமே வந்து இந்த நிகழ்வுக்கு வந்து வரவே இல்லை. ரஜினிகாந்த் வந்து ஒரு ஆடியோ லான்ச் வச்சு அங்கே அட்டன் பண்ணுறாரு. கமலஹாசன் அவங்க வந்து வேற பட ஷூட்டிங்கில் வந்து இருக்காரு. ஒரு 40 ஆண்டு கால நட்பு. இவங்களுடைய நட்பு வந்து இவ்வளவுதானா? இவங்க நட்பு வட்டாரமே இவ்வளவுதானா? என்ன விஷயம் உங்களுக்குள்ள இருக்கு? சும்மா ஒரு ப்ரொமோஷனுக்காக தான் இவங்க பழகுறது அந்த மாதிரி தானா?
எப்படி இவங்க ஈமச்சடங்குக்கு லேட்டாக போகிறாங்களோ அது மாதிரி நம்மளும் இந்த சப்ஜெக்டை லேட்டாக எடுத்திருக்கோம்.
ஒரு 2 நாள் லேட்.
2 நாள். இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து தமிழ் திரையுலகில் அருகி வரும் இந்த பண்பாடு.
ரெண்டு, இளம் தலைமுறையினுடைய நடத்தை, அதாவது மூத்தோர்களை மதிக்கிறது, இந்த மாதிரி அந்த ஒரு சினிமாவில் பேசுகிற அந்த நல்ல பண்புகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சொந்த வாழ்க்கையில் கடைப்பிடிக்கிறாங்களா அப்படின்றது.
ம். ம்.
ஃபஸ்ட்டு அழுகி வரும் பண்பாடு அப்படின்னா நான் எஸ்எஸ்ஆர் இறந்ததை சொல்லுவேன்.
ம்.
அவர் வந்து மிக மூத்த நடிகர், எம்ஜிஆருக்கு முன்னாடியே அரசியலுக்கு வந்தவர், முதல் திமுக எம்எல்ஏ. ஆனாலும் அவருடைய இது தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அவர் இறந்தப்போ பார்த்தீங்கன்னா சொற்ப அளவில் தான் நடிகர்கள் வந்திருந்தாங்க.
ம்.
முன்னணி நடிகர்களும் யாருமே வரலை. தமிழ் திரையுலகுடைய ஒரு மூத்த நடிகர், அதுக்கு இந்த மாதிரி நிலமை.
ம்.
அதுக்கு அடுத்து என்னை பாதித்த விஷயம் அப்படின்னு பார்த்தா எஸ்பிபி உடைய மரணம்.
ம்.
அதில் வந்து எஸ்பிபி வந்து எஸ்பிபிக்கும் இளையராஜாவுக்கும் நடுவில் கொஞ்சம் பிரச்சனை ஆச்சு.
ம்.
அது அவரால் ஆகலை. எஸ்பிபி வந்து ஒரு அற்புதமான மனிதர். அவர் எப்படின்னா, ஒரு இசை நிகழ்ச்சியில் ஒரு சின்ன குழந்தை பாடினா கூட அதை தனக்கு வந்து பயப்படக்கூடாது அப்படின்றதுல அது கூட விளையாடி அந்த சுச்சுவேஷன் கொண்டு வருவார்.
ம்.
அப்படிப்பட்ட எஸ்பிபி இவர் அவருடைய பாடல்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி பிரச்சனைலாம் வந்தப்போ கூட ஒவ்வொரு மேடையிலையுமே என்னுடைய நண்பன் அவர் வந்து அவ்வளோ புகழ்ந்து பேசுவார் இளையராஜாவை.
ம். ம்.
அதுக்கு முன்னாடியும் அவர் இளையராஜா கூட சேர்ந்து சேமித்த போதும் இளையராஜாவுக்கு அவர் கொடுத்த மரியாதைலாம் வேறு லெவல்.
ம்.
அவங்க பிரிஞ்சிருந்த போதும் இந்த தளபதி படத்துலேருந்து மற்ற படங்களில் இருக்கிற மியூசிக்கை பற்றி அவர் சிலாகிச்சு பேசுறதெல்லாம் வேறு லெவல். அது இல்லாமல் எல்லாருக்குமே வந்து மரியாதை கொடுப்பார். அப்படிப்பட்ட மனிதர் கொரோனாவில் பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட இறந்து போயிடுவார் அப்படின்ற ஒரு இது வந்தப்போ எல்லாருமே வருத்தப்பட்டாங்க.
ம்.
கமலும் பாரதி ராஜாவும் போய் பார்த்தாங்க. அது கடுமையான கொரோனா இருந்த காலகட்டம்.
ஆமா.
பாரதி ராஜா 80 வயதை கடந்தவர்.
ம்.
எளிதில் கொரோனா தொற்று ஏற்படும், பிரச்சனை வரும். ஆனாலும் பாரதி ராஜாவுக்கும் எஸ்பிபிக்கும் தான் முதல்ல நட்பு, அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கெல்லாம் நட்புன்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்போ அவர் அது முடிஞ்ச ஒரு நிகழ்ச்சியில் அவர் பையன் சரண் பேசும்போது உங்களை பாதித்த விஷயம் எதுன்னு கேட்டப்போ, அப்பா கடைசியாக இளையராஜாவை பார்க்க ஆசைப்பட்டார் அப்படின்ட்டு ஒரு மாதிரி கண்ணீர் வடிச்சிருவாப்புல.
ம்.
ஆனால் அவர் ஏன்னா நீங்கள் அப்புறம் அவர் இறந்தப்போ கூட இவர் வரலை.
ம்.
திருவண்ணாமலை கோயிலில் நண்பனுக்காக தீபம் ஏற்றுன்ற மாதிரிலாம் போனார்.
ம்.
நேரில் வந்துலாம் அஞ்சலி செலுத்தலை. அப்போது அவர் எதை பற்றி வருத்தப்பட்டிருப்பான்றது தெரியும். இது வந்து ஒரு நிகழ்வு, சினிமாவில் வந்து பலராலும் விமர்சிக்கப்பட்ட ஒரு நிகழ்வு.
ம்.
ஆனாலும் மிகப்பெரிய ஞானி, இசைஞானி அப்படின்றனால யாரும் வந்து அவரை பற்றி எது சொன்னாலும் ஒரு கூட்டம் வந்துடும்.
ம்.
எல்லாருக்குமே அவர் பாடல் ஆதரிக்கவும் வரும், ஆதரித்து தான் அதிகமாக வரும்.
விமர்சனம் பண்ண வரும், ஆதரிக்கவும் வரும். ம்.
எல்லாருக்குமே அவருடைய பாடல்கள் பிடிக்கும். அதுக்கு மயங்காதவர் யாரும் இல்லை. அதுக்காக அந்த இதை அவருடைய நடத்தை விமர்சிக்கக்கூடாதுன்னு யாரும் வந்து சொல்ல முடியாது. அது ஒரு பார்ட்டு.
இவருடைய இதுக்கு வருவோம். பவதாரிணி இறந்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜாவும் ரஜினிகாந்தும் அவருடைய நட்பு பற்றி பேசும்போது என்னை சார் சார்னு கூப்பிட்டு இருந்தார்.
ம்.
அதுக்கப்புறம் தான் சாமின்னு கூப்பிட ஆரம்பித்தார். நாங்கள் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சாமின்னு கூப்பிடுவோம். இதெல்லாம் சந்தோஷமான ஆடியோ லான்ச்சு இந்த மாதிரி இடங்கள்ல பேசிக்கிறது.
ம்.
சினிமாக்காரங்களை பற்றி எப்போவுமே ஒரு பொதுவான அபிப்பிராயம் உண்டு. ஒருத்தர் புகழ ஆரம்பித்தா 300 பேர் புகழ்வாங்க. யார் ரொம்ப பிரபலமாக இருக்காங்களோ அவங்கள எல்லா கூட்டமும் புகழும். அதே காலத்தில் ஒன்றும் இல்லாமல் போனவர் கண்டுக்க கூட கண்டுக்காதுன்றது எழுதப்படாத ஒரு இது. ஏன்னா அது இண்டஸ்ட்ரி, இந்த அடிமை மனோபாவம் இருக்கும். சேமு கமலும் இது விஜயும் இவர் இளையராஜாவும் பார்த்தா அந்த அளவுக்கு இது பண்ணுவாங்க. அவர் இது கச்சேரியில் பாட்டு பாடுறது என்ன, அது என்ன, நாங்கள் நட்பு என்ன அப்படின்னு சொல்கிறது, அவனுக்கு நான் பாட்டு நல்லா கொடுத்தா அவருக்கு ஏன் கொடுத்தீன்னு கேட்பாங்கன்னு. இதெல்லாம் பார்த்து நம்மளாம் சிரிச்சின்னு கை தட்டுன்னு கண்ணில் கூட தண்ணி வந்துடும் நமக்கு அவங்க பேசுறது பார்த்தா. இவ்வளோ ஒரு இதுவாக இருக்காங்களே, 40-50 வருஷம் கழிச்சும் இப்படி இருக்காங்களேன்னு. இதெல்லாம் மேட்டர் இல்லை, இந்த மாதிரி சமயத்தில் இருக்கீங்களான்றது தான் மேட்ரு. சரி, நீங்கள் கேட்கலாம், என்னங்க நீங்கள் யார் அதை பற்றி விமர்சனம் பண்ணுறதுக்கு? அவர் எங்கேயாவது படப்பிடிப்பில் இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது இருக்கலாம், நீங்கள் வந்து எப்போ பார்த்தாலும் இவங்களை பற்றி சொல்லுவீங்கன்னு. அப்படி பார்த்தா இல்லை. இப்போ நான் இருந்தால் அந்த இடத்துல நான் இருந்தேன்னா போயஸ் கார்டன்லேருந்து இங்கே பசுல்லா ரோடு பக்கத்தில் தான் ஒரு வீடு. அங்கேருந்து அங்கே வரத்துக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? ஒரு டிராஃபிக்கில் மாட்டிட்டா கூட 1/2 an hour ஆகும். ஆனால் இங்கேருந்து தாம்பரத்துக்கு பட விழாவுக்கு போகிறாரு. ஏன் இங்கே அட்டன் பண்ணிட்டு போக முடியாதா? அப்போ இவங்களுடைய நட்பு எப்படி இருக்குது? நம்ம இதே 40 வருஷம் இப்போ உங்கள் அப்பா இருப்பார், உங்கள் அப்பாவுடைய ஃப்ரெண்டு இருப்பார், ஏதோ ஒரு இது. இப்போ எனக்கு வந்து யாராவது நண்பர்கள் இருப்பாங்க. ஏதோ ஒரு இதில் ஒரு பிரச்சனை ஆகிடுச்சுன்னா முதல்ல ஓடி போய் நிற்போம். அதுதான் நட்பு.
ஆமா. ம்.
ரெண்டாவது, இவங்கெல்லாம் பிரபலங்கள், ரொம்ப நேரம் நிற்க முடியாது. ஆனால் ஒரு மாலையை போட்டுட்டு கொடுத்துட்டு நான் வர்றேன் பார்த்துக்குங்க ரொம்ப இதுன்னு சொல்லிட்டு வருவாங்க.
ம்.
ஏன்னா அன்றைக்கி நைட்டே பாடி இதுக்கு போகுதுன்னு, தேனிக்கு போகுதுன்னு தெரியும்.
ஆமா.
அப்போ இவருக்கு அதுதான் டைம். அந்த டைம் விட்டால் கிடையாது.
ம்.
ரெண்டாவது, இவர் போய் என்ன பண்ணுறாரு, அங்கே போய் இந்த மாதிரி ஒரு சம்பவமே, ஒரு நண்பருடைய குழந்தைங்க, நீங்கள் சாமி சாமி இத்தனை வருஷம் பழகிருக்கீங்க, ரஜினியும் இளையராஜாவுன்னா பவதாரணியை பல தடவை பார்த்துருப்பீங்க. குழந்தை உங்கள் பொண்ணு மாதிரி தானே, 47 வயசுனா உங்கள் பொண்ணோட கொஞ்சம் மூத்த பொண்ணாக இருக்கும்.
ம்.
பல சந்தர்ப்பங்களில் குழந்தையா பார்த்துருப்பீங்க, வளர்ந்து பார்த்துருப்பீங்க, பாடல் பாடும்போது பார்த்துருப்பீங்க. அந்த இறப்பு வந்து உங்களை கொஞ்சம் கூட காயப்படுத்தலை. வீட்டிலேருந்து ஒரு அரை மணி நேரம் ட்ராவலில் போய் பார்த்துட்டு உங்கள் ஃபங்க்ஷனுக்கு போகிறது கூட அளவு கூட இல்லை, இல்லை அந்த ஃபங்க்ஷன் இன்னொரு நாள் தள்ளி வைங்க அப்படின்ற அளவுக்கு அவங்களுக்கு இதாகலை.
ம்.
எவ்வளோ ஆக போகுது செலவு?
ம்.
சரி நான் வரலம்மா, எனக்கு இதுவாக இருக்குது, நான் பார்த்துட்டு நான் வீட்டில் இருக்கேன், நீ பண்ணுமான்ற அளவு கூட இல்லையே.
ம்.
இங்கேயும் போகல. சரிம்மா நான் இங்கே அட்டன் பண்ணிட்டு வந்துடுறேன், இங்கே அட்டன் பண்ணிவிட்டு அங்கே போய் கூட கலந்துக்கலாம்.
ம்.
அதுவும் பண்ணல.
அந்த நிகழ்ச்சி கலந்துக்காம இருந்தாலும் பெரிய விஷயமா இருந்திருக்காது.
நேராக
ஏன்னா ஒரு சிறப்பு தோற்றம் தான் படத்துல நடிக்கிறாரு.
ஆமாம் அப்படி பேசிட்டு வந்துருக்கலாம்.
கடைசியா போய் கூட பேசிட்டு வந்திருக்கலாம். ம்.
அப்போ நேராக போய் அவர் அதில் கலந்துக்கிட்டு ரொம்ப ஜாலியாக
ம்.
அந்த சங்கி மற்ற விஷயங்கள்லாம் பேசுகிறாரு, எல்லாம் பண்ணுறாரு.
ம். ம்.
அப்போ இவங்க எல்லாருமே ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு விஷயத்துல தான் இருக்காங்க.
ம்.
அதாவது தனக்கான படம், அதுக்கான ப்ரொமோஷனு, பிஸ்னஸ்ஸு இதுதான் இருக்காங்களே தவிர இதை தாண்டி நட்புன்னு இவங்க மேடையில் சொன்னதெல்லாம் போலித்தனம் அப்படின்றது நீங்கள் இதிலே தெரியும்.
ம்.
ஏன்னா அவர் எங்கேயோ இல்லை, அவர் கூப்பிடி தூரத்தில் தான் இருக்கார்.
ம்.
அங்கேருந்து போய் அவர் வீட்டிலேருந்து இங்கே பார்த்தா ஒரு 3 கிலோமீட்டர் கூட இருக்காது, அதிகபட்சம் 4 கிலோமீட்டர் இருக்கும்.
ம்.
அப்போ இதை தவிர்த்தது எப்படி ஏற்றுக்க முடியும்? கமல்ஹாசன் அவரும் அந்த இதுக்கு வரலை.
ம்.
அப்போ இவங்க 2 பேருமே நீண்ட கால நட்பு.
ம்.
பாரதி ராஜா வந்து கதறி அழுதார்ல, எப்படி அழுதார்?
ஆமா.
இந்த மாதிரி மற்றவங்களாம் வந்திருப்பாங்க. ஏன்னா அவர் ஃபேமஸான ஒரு இசையமைப்பாளர், ஒன்றும் இல்லாதவர் கிடையாது.
ம்.
அவருடைய 2 மகன்களும் மிகப்பெரிய இசையமைப்பாளர்கள்.
ம்.
அதனால் எல்லாருமே மற்றவங்க வந்திருப்பாங்க. இவங்க வராதுன்றது கிட்டத்தட்ட ஏற்றுக்கொள்ள முடியும்.
இதுல நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா சார், யுவன் சங்கர் ராஜாவுடைய நண்பர்கள் எல்லாருமே வந்துட்டாங்க.
ம்
சின்ன சின்ன நடிகர்கள், சின்ன சின்ன இயக்குனர்கள், அவர் மியூசிக் போட்ட இயக்குனர்கள் எல்லாருமே வந்துட்டாங்க.
ம்
ஆனா இளையராஜா கூட வேலை செஞ்சவங்க யாருமே வரல. ஒரு சிலர் தவிர வேற யாருமே வரல.
அதுதான் அவர் காலத்தில் அவர் எப்படி நடந்துக்கிட்டாருன்னு தெரியல, அது ஒன்று.
ம்.
அவங்க எப்படி நடந்துக்கிட்டாலும் இது வந்து ஒரு பண்பாடு.
ம்.
ரெண்டாவது எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க, இவர் வந்தாரா அவர் வந்தாரா அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பாங்க.
ம். ம்.
வைரமுத்து வந்தாரா?
வரல.
வரல. அவங்களுக்குள்ள அந்த பிணக்கு இன்னும் வரைக்கும் இல்லை, நடுவில் சரியாகி சேர்ந்துட்ட மாதிரிலாம் கேள்விப்பட்டோமே, வரலை.
ம். சேர்ந்துட்ட மாதிரி சொன்னாங்க. ஆனா வரல. ம்.
அப்போது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் புத்தக வெளியீட்டு விழா எல்லா விஷயமும் இருப்பார்.
ம்.
என்னதான் சேரலைனாலும் அவங்களும் எல்லாருமே பழைய ஆட்கள் தான்.
ம்ஹ்ம்.
நிழல்கள் படத்தில் தான் அவர் அறிமுகமாகறாரு அந்த பாடலில்.
ம்.
அப்போ எத்தனை வருஷம் முன்னாடி வந்தது, அத்தனை வருஷம் நட்பு இது வரலை.
ம்.
அப்போ இதுதான், இதெல்லாம் பார்க்கும் பொழுது அடுத்தடுத்த தலைமுறைகள் இவங்களை பின்பற்றணுமா, இது என்ன இது?
ம்.
இதே வந்து பழைய இதெல்லாம் பார்த்தா இப்போ எம்ஜிஆருடைய மரணத்தில் சிவாஜி வந்து அப்படி அழுது அப்படி இது. ஏன் ஒரு கண்ணதாசன் இறந்தப்போ டிஎம் சவுந்தரராஜனும் எம்எஸ் விஸ்வநாதனும் கதறி அழுதாங்க அவங்க அந்த அளவுக்கு.
ம்.
எத்தனையோ அவர் அமெரிக்காவில் இறந்து போனார். அவர் பாடி வருது அந்த நிகழ்ச்சியெல்லாம் வந்து அப்படி இது பண்ணாங்க. ஒவ்வொருத்தர் இதுவும் இப்போ எம்ஜிஆர் ஜெயலலிதா விட்டுருங்க, ஏன்னா அவங்க வந்து பெரிய இது முதலமைச்சராக இருந்து இறந்து போனாங்க.
ம்.
மற்ற நடிகர்களுடைய மறைவு கூட எல்லாருமே வந்திருக்காங்க.
ம்.
அந்த ஒரு காலத்தில் அது ஒன்று இருந்தது. இப்போ அது வந்து இல்லை, அந்த இது குறைஞ்சிட்டு வருது அப்படின்றது தான். இதில் வயசில் மூத்தவங்களும் அந்த மாதிரி நடந்துக்கிட்டா அப்புறம் நம்ம இளையவர்கள் என்ன போய் கேட்க முடியும்?
கரெக்ட் தான். சார், இந்த விஷயம் வந்து என்னன்னா, பாலிவுட்ல வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு. ஷாருக் கானுடைய பையனுக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது சல்மான் கான் அவர்கள் வந்து கூடவே இருக்காரு.
நைட்லாம் கூட இருக்காரு, காலையில் வரைக்கும் கூட இருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஜிகிரி தோஸ்துன்னு கூட சொல்லலாம்.
ஆமாம்.
ஒரு 20 வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப் தான். இவங்களுக்கு மேலே ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கக்கூடிய இவங்க ஒரு 40 ஆண்டு கால ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கவங்க ஏன் எதுக்குமே கலந்துக்க மாட்றாங்க? ஒரு இளையராஜாவுக்கு ஒரு 100, இளையராஜா 100 ஃபங்க்ஷன் இருக்கும்போது அதுக்கு வராங்க, ரஜினி கமல் வராங்க, பாட்டு பாடுறாங்க, ஜாலியாக இருக்காங்க. ஒரு கஷ்டமான நிகழ்வு வந்து கூட ஏன் நிற்க மாட்றாங்க நண்பனுக்கு? இது வந்து இவருக்குன்ட்டு இல்லை, தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கு எல்லாத்துக்குமே. இது என்னன்னா சினிமாக்காரங்கனால இப்படிதான் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் நமக்கு ஆடியன்ஸாக பார்க்கும்போது வருது.
இப்போ சினிமாக்காரங்களே இப்படி தான், அதில் மாற்று கருத்துலாம் வேணாம்.
அதுதானா? ம்.
ஏன் சொல்கிறேன்னா, சினிமாவுடைய மிகப்பெரிய ஆளுமை, சினிமா நடிகர்களுக்காக தன்னுடைய திரைப்பயணத்தில் பெரும் இதை ஒதுக்குனவர், 40 இயக்குநர்கள் மேலே உருவாக்குனவர், பலருக்கும் வாழ்வு கொடுத்தவர், படம் நடிக்கலைன்னா ஒரு இதில் கொஞ்சம் இதாச்சுன்னா சம்பளத்தை குறைச்சிக்கிட்டவர், புதுசாக வர கலைஞர்களுக்கு எனி டைம் சாப்பாடு போட்டவர், அப்படிப்பட்ட ஒரு நல்ல கலைஞர், மக்கள் கலைஞர் அவர் விஜயகாந்த்.
ம். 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 ம்.
அவருடைய மரணத்திலே நம்ம பார்த்தோம், அதை பற்றி பேசியும் இருக்கிறோம்.
ஆமா. ம்.
அவ்வளோ ஒரு மோசமான நிலை வந்து, அதாவது தென்னிந்திய நடிகர் சங்கத்துடைய இது பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் அதுக்கு முன்னாடி இருந்தாங்க, எம்ஜிஆர், சிவாஜி.
ம். ம்.
சிவாஜி காலம்லாம் அதே மாதிரி தான். அவர் எது ஒன்றாலும் இறங்கி பண்ணுவாங்க அந்த ஒரு டீமு.
ம். ம்.
ஒரு சின்ன ஒரு பண விஷயம் பொருளாளர் மேலே வச்சதுக்கே சிவாஜி ரிசைன் பண்ணிட்டார்.
ம்.
அப்புறம் நடிகர் சங்கம் பக்கமே வரமாட்டேன்ட்டார்.
ம்.
என்னங்க உங்களை சொல்லுங்க, பொருளாளர் தாங்க சொன்னாங்க. என்ன சொன்னாலும் எங்கள் டீம் அது, அவர் சொன்னாலும் என்ன சொன்னாலும் ஒன்று தான்.
ம்.
நான் நடிகர் சங்கத்துக்காக எவ்வளோ பணம் செலவு பண்ணியிருக்கேன், எவ்வளோ சொந்த கை காசு போட்டு பண்ணியிருக்கேன், ரொம்ப அசால்ட்டாக பேசுகிறீங்க வந்துட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் அவர் சாவர வரைக்கும் நடிகர் சங்கம் பக்கம் போகல.
ம்.
நடுவில் ஒரு பஞ்சாயத்துக்கு கூட பெரிய நடிகர்கள் ரஜினி கமல் சம்பளத்தை குறைக்கணும்னு உட்காந்து பேசும்போது கூட இவரை போய் கூப்பிட்றாங்க.
ம்.
கூப்பிட்டப்போ வர முடியாது.
ம்.
அப்புறம் அவர் வீட்டில் தான் நடக்குது அந்த இது பஞ்சாயத்து, அந்த இது நடக்குது.
ம்.
அப்போ அந்த மாதிரி ஒரு வைராக்கியமாக இருந்தவர் சிவாஜி கணேசன். அதுக்கப்புறம் ராதாரவி, விஜயகாந்த், விஜயகாந்துக்கு அப்புறம் ராதாரவி, சரத்குமார், இவங்க பீரியட்லாம் நடிகர் சங்கம்னா அவ்வளோ டாப்பாக இருக்கும்.
ம். சரத்குமார். ம். ம்.
ஒரு நடிகரை ஒரு பெரிய ரவுடி கடத்திட்டு போயிட்டார்.
ம்.
ராதாரவிலாம் இறங்கி போய் மீட்டுட்டு வந்தார், மிரட்டினார் அந்த ரவுடியவை.
ம்.
விஜயகாந்த் இருக்கும் பொழுது எவ்வளோ பிரச்சனைகளை தலையிட்டிருக்காரு.
ம்.
கமலே சொன்னார், நான் எங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் யாராவது எங்ககிட்ட பிரச்சனையை கொண்டு வந்தால் பார்த்துக்கலாங்க அப்படின்ட்டு உடனே ஃபோன் பண்ணுவேன், விஜய் இந்த மாதிரின்னா பார்த்துக்கலாம் அப்படின்வார்.
ம். ம். ம்.
எந்த இடத்துலையும் அது ஒரு பெரிய இடம் அப்படின்னா சொன்னதே கிடையாது, இறங்கி செய்வார் அப்படின்னு.
ம்.
ஈவன் இவர் நடிகர் திலகம் மரணத்தில் விஜயகாந்த் எப்படி இறங்கி செயல்பட்டார், ஒரு நடிகர் சங்க தலைவராக, அதான் தலைமை பண்புன்றது.
ம். ஆமா.
ஒரு நடிகனாக ஒருத்தனும் வீட்டில் இருக்கக்கூடாது.
ம்.
நடிகனாக ஒருத்தனும் வீட்டில் இருக்கக்கூடாதுன்னா, நீ நடிக்கணும்னு வர்ற, நீ திரைத்துறை சார்ந்திருக்குன்னா வீட்டில் இருக்கக்கூடாது, எல்லாம் இங்கே இருக்கணும். அவ்வளோ பெரிய கூட்டம், எல்லா நடிகர்களும் பின்னாடி வண்டியிலலாம் உட்காந்து போனாங்க பண்ணாங்க. அந்த விஜயகாந்த் மறைவுக்கு எவ்வளோ பேர் வந்தாங்க, எத்தனை நடிகர்கள் வந்தாங்க? அதை விட நடிகைகள் இந்த இதில் பார்த்தா நடிகர்களை கூட அப்புறமா வர்றாங்க, ஏதோ பண்ணுறாங்க. இந்த நடிகைகள்லாம் பார்த்தா ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு அதுங்க வர்றது எல்லாமே ஓகே, வர்றது பேசுறது எல்லாம் இந்த மாதிரி விஷயத்துலாம் வரவே மாட்டாங்க.
ம்.
நீ என்ன அவ்வளோ பெரிய இதுவா தங்கத்திலையா செஞ்சுருக்காங்க? அந்த இவங்க நயன்தாரா வந்து கலைஞர் நூற்றாண்டு விழா இதுக்கு வர்றாங்க.
ஆமா.
ஏன் இவர் இது வரல?
ம்.
கலைஞர் நூற்றாண்டு விழாவில் அவங்க பக்கத்தில் ஒரு நடிகை உட்காந்து அந்த பேட்டரி காரில் கூட்டு போகிறாங்க, அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து கூட்டு போகிறாங்க.
ம்.
அதில் பக்கத்தில் அந்த அம்மா, அவங்க பேர் என்ன, சோனியா அகர்வால், அவங்க தானே, அவங்க உட்காந்துருக்காங்க.
ஆமா. ம்.
பக்கத்தில் மேடம் இங்கே உட்காந்துருக்கணுன்னா அவ்வளோதான்.
ஃபேஸ் ஒரு மாரி ஆயிடுச்சு.
என்ன நான் வந்து இவங்க பக்கத்துலையா?
ம்.
நீங்கள் யார்? நீங்கள் 3 வேளை நீங்கள் பசிச்சு சாப்பிடணும், 3 வேளை தான் சாப்பிட முடியும், 8 வேளை சாப்பிட முடியும்?
ம். முடியாது.
இயற்கை உபாதையை கலைக்காமல் உங்களால் இருக்க முடியும்? இல்லை ஒரு 12 ரூம் இருக்கிற ஒரு ஹோட்டலில் தங்குனீங்கன்னா 12 ரூம்லேயுமா படுக்க முடியும்? உங்களால் ஒரு மனிதனை மீறி உங்கள் மனிதத்துக்கு ஒரு இருக்குது, அதை தாண்டி ஏதாவது நீங்கள் எக்ஸ்ட்ரா செய்கிற மாதிரி இருக்கீங்க. தெய்வமா? தெய்வம்னு சொல்லிட்டவங்க கூட செத்து போயிட்டான். வாழும் தெய்வங்கள்னு மக்கள் கும்பிட்ற ஆளுங்க கூட செத்து போயிட்டாங்க. நீங்கள் என்ன அப்படின்னா பெரிய இது? இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சா அந்த காலத்தில் பிரபல நடிகைகளாக நீங்கள் எங்கே இருக்கிறாங்க?
யாருமே இல்ல.
என்ன அப்போது இந்த மனநிலை இருக்குல்ல, இது ரொம்ப கேவலமான ஒரு இது.
ம்.
இப்படி நினைக்கிற ஆள் தான் நான் போய் அந்த சாவுக்கு ஒரு இது சொல்லுவாங்க, ராஜா செத்து போயிட்டா யாரும் வரமாட்டாங்க, ராஜா வீட்டு நாய் செத்து போனால் ஊரே வரும்னு.
ம். ஆமா.
ஏன்னா ராஜா வீட்டு நாய் செத்து போனால் அந்த நாய்க்காக வந்து இறங்கும் போது ராஜா பார்ப்பார், ஐயா பாடுறா நிரஞ்சனுக்கு எவ்வளோ அன்பு பாடுறா நாய் மேலே அப்படின்னு.
யாரெல்லாம் நமக்காக வராங்க? ம்.
உடனே ஆகாஷ் பார்ப்பார், நல்லா கதறி அழுவார். நிரஞ்சனோட ஆகாஷுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம், இது இது ஒரு கவலை இருக்குது பாடுறான்னு. நாளைக்கு ஏதாவது ஒன்றா ராஜா கிட்ட கேட்கலாம், சலுகைகள் வாங்கலாம்.
கேட்கலாம். உதவி கேட்கலாம்.
ராஜாவே செத்து போயிட்டா, இந்த நாயை செத்து போயிட்டா, அப்புறம் இவன் ராஜா என்ன ராஜா, இவன் போய் அழுதா என்ன அழகாட்டின்னா ராஜா என்ன பார்க்கவா போகிறாரு?
வரமாட்டேன்.
இந்த எண்ணம் தான் இன்றைக்கி இருக்குது. நீங்கள் பிரபலமான ஒருத்தருடைய வீட்டில் ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா ஒரே போய் நிற்கிறது, எல்லாம் கண்ணு செஞ்சு ஐயோ அழுது வேறு தொலைக்கணும் அப்படின்ட்டு போய் அழுதுட்டுலாம் நிற்கிறது.
ம்.
இங்கே விஜயகாந்தோட முடியுது, அவங்க அதுக்கப்புறம் திரையில் யாரும் இல்லை, தயவு தேவையில்லை, அப்போ யாருமே இது பண்ணுறதில்லை.
ஆமா. ம்.
இது வந்து பல இதில் நான் பார்த்துட்டேன். இந்த இதில் இந்த மாதிரி விஷயங்களை கண்டிக்கிற வேலையை கூட திரைத்துறையில் யாரும் செய்ய மாட்டேங்கிறாங்க. பத்திரிகை
நடிகர் சங்கமே அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்க மாரியே தெரியலையே சார். இப்ப விஷால் அவர்களே வந்து ஃபாரின்ல இருந்து ஒரு வீடியோ போட்டாரு.
அதுக்கு வரேன், அதுக்கப்புறம் வரேன்.
ம்.
இந்த மாதிரி விஷயங்களை பத்திரிகையாளர், திரைத்துறை சேர்ந்த பத்திரிகையாளர் இவங்க எழுதுறவங்க கூட இதெல்லாம் கண்டித்து இதெல்லாம் வந்து ஒரு கிண்டல் அடிக்கிற கேவலமாக பேசுகிற ஒரு விஷயமா மாற்றிடணும்.
அப்போந்தான் கொஞ்சமாவது பயம் வரும். ஆனால் இதை பற்றி எதுவுமே இல்லாமல் அடுத்த நாளே ஒரு ஆடியோ லான்ச்சுன்னா நடிகைகிட்ட போயிட்டு நீங்கள் வந்து அந்த படத்தில் நீங்களே காலை வச்சு கீழே இறங்குனீங்களே, வலது காலை வச்சிங்களா இடது காலை வச்சிங்களா, அப்படி இந்த தரையில் வைக்கும் போது எப்படி உணர்ந்தீங்க, இந்த மாதிரி ஒரு அறிவுபூர்வமான கேள்வி தான் கேட்குறாங்க தவிர அதை தாண்டி எந்த இதுவும் கிடையாது. நடிகர் சங்கத்துக்கு வருவோம். நடிகர் சங்கத்துடைய தலைவர் அவர்,
இப்ப யார் அப்படின்னு தான் கேள்வி.
அது ஒரு பார்ட்டு.
ம்.
இவங்க வந்தப்போ பண்ண பில்டப் நான் அப்போல்லாம் நேரில் அங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இவங்க கூத்தெல்லாம் சும்மா எவனோ அப்படின்ட்டான், உடனே அவர் உளுந்தாரு எஞ்சாரா என்ன தாக்க முயற்சி பண்ணாங்க, நான் கூத்துலாம் அடிச்சிருந்தாரு.
<laughs> ம்.
பண்ணது எல்லாம் உணர்ச்சி வயப்பட்ட ஒரு இதுதான். அதாவது ஒரு விஷயத்தை வந்து சாதாரணமாக அணுகலாம், சாதாரணமாக யதார்த்தமாக இருப்பாங்க சில பேர். சில பேர் பார்த்தா அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு ஒரு கல்யாணத்துக்கு போனாலே பார்த்தா கல்யாணத்துக்குன்னே ட்ரெஸ் பண்ணிட்டு வர்ற லேடிஸ்லாம் இருக்காங்க பார்த்துருக்கியா?
ம். ஆமா.
அப்படியே அவங்க அப்படியே இங்கே இருப்பாங்க, அங்கே இருப்பாங்க, அங்கே இருப்பாங்க, எல்லா இதுலேயும் அப்படி இப்படி அது பார்த்தாலே எல்லாருமே ஏன்னா அவங்க ஒரு உணர்ச்சி வயப்பட்ட மனநிலையில் இருக்காங்க.
ம்.
தன்னை வந்து எல்லாரும் பார்க்குறாங்க, ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்.
ம். ஒரு அட்டென்ஷன் சீக்கிங். ம்.
இந்த மாதிரி அவர் அன்னைக்கு பண்ணியிருந்தார். இன்னொன்று, இவங்களை தோகடிக்கணும் அப்படின்ட்டு இவங்க பஞ்ச பாண்டவர், அந்த அணி இந்த அணி, நாங்கள் வளைச்சு அப்படியே வானத்தை வில்லா வளைச்சிருவோம், நாளைக்கே பில்டிங் கட்டிடுவோம், பில்டிங் கட்டலைன்னா நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், இப்படியெல்லாம் பண்ணாங்க.
ம். ம்.
வந்தீங்க, எவ்வளோ பிரச்சனை, ஒன்று கூட பண்ணல. ஆனால் இவங்க வர்றதும் 3 பேர் வர்றதும் கணக்கு வழக்குகளை ஒரு பைசா கூட என்னமோ சொன்னாங்களே, அவர் கை காசே கொடுத்துட்டாரு கார்த்தி.
ம்.
அதெல்லாம் கார்த்தி மிகப்பெரிய நடிகர், சூர்யா ஒரு இது, அதிலெல்லாம் ஒரு எந்த இதுவும் இல்லை.
ம்.
ஆனால் நடிகர் சங்க நிர்வாகிகளாக இவங்க எப்படி செயல்பட்டாங்க அப்படின்னா இது ஒரு பார்ட்டு. அவர் இறந்துட்டார் விஜயகாந்த். உங்களுடைய நடிகர் சங்கத்தை தூக்கி நிறுத்தினவர், அதோடைய மூத்த அண்ணன் மாதிரி அவர் இறந்துட்டார். அங்கேருந்து நீ அழுகாட்சி வீடியோ போடுறீங்க, போடுங்க, தப்பே கிடையாது. அழுகாட்சி வீடியோ போட்டப்போவே உங்களுக்கு முன்னோடி தான் இருக்கார்ல, நடிகனாக ஒருத்தவங்க கூட வீட்டில் இருக்கக்கூடாது.
ம்.
யாரா செத்து போனால் நம்முடைய தலைமகன் நடிகர் திலகம் எல்லாம் வந்தாகணும் அப்படின்ட்டு இறங்கி, நீங்கள் வர முடியல, அமெரிக்காவில் இருக்கீங்க, நீங்கள் ஒரு அழுகாட்சி வீடியோ போடும்போதே தயவு செய்து எல்லா நடிகர்களும் நம்முடைய மூத்த அண்ணனை வழி அனுப்புகிற அன்னைக்கு எல்லோரும் அங்கே இருக்கணும் அப்படின்னு நீ ஏன் உன்னால் வாயை திறந்து சொல்ல முடியல?
ம். ம். ஆமா.
பஞ்சபாண்டவர் தானே நீ, பஞ்சபாண்டவர்கள் நீ தர்மரா அர்ஜுனரா என்ன இலவோ?
ம். ம்.
தர்மர் அவர், நாசர்ல இவர் அர்ஜுனர், பண்ண வேண்டியதானே?
ம். ஆமா. ம்.
யாரும் வாயை திறக்கல. அதான் இவங்களுக்கே அக்கறை இல்லைன்னா நமக்கு என்னன்ட்டு யாருமே வரல. இன்றைக்கி வேறு போய் நிற்கணுமா அவளுக்கு கும்பலன்னு யாருமே வரல. அதுக்கு மறுநாள் போய் ஒவ்வொரு நாடகத்தையும் பார்த்துக்கணும். சரிப்பா இதெல்லாம் ஓகே, நடிகர் சங்கம் சார்பாக ஒரு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்துகிறீங்க, அதையாவது ஒழுங்காக நடத்துனீங்களா?
ப்ராப்பரா நடத்தல.
எதுவுமே இல்லை. சோறு போட்டே பேர் வாங்கினவர் விஜயகாந்த்.
ம்.
அவருடைய நிகழ்ச்சியில் ஒரு சோறு கூட ஒழுங்காக போடல.
ம்.
வா சாப்பிட்டா சாப்பிட்டு போ அப்படின்னு வந்தவங்களுக்கு அவ்வளோ ஒரு இது நிகழ்ச்சியும் ஒரு ப்ராப்பராக நடத்தலை. என்ன அதில் இது பண்ணீங்க? இதே ஆளுங்களுக்கு ஒரு ஆடியோ லான்ச்
சார், அதுல ஒரு கேள்வியும் வருது சார். ப்ராப்பரா யாரையும் கூப்பிடலன்னு சொல்றாங்க.
ஆமாம்,
ரஜினி, கமல், விஜய், அஜித் இந்த மாதிரியான பெரிய நடிகர்கள் யாரையுமே ப்ராப்பரா கூப்பிடல. இவங்களாம் ஒன்று கண்டக்ட் பண்றாங்க, ஒரு குறுஞ்செய்தி அனுப்புறாங்க, நடத்துறாங்க. இப்படிதான் போயிருக்கு. நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மீட்டிங் பண்ற மாதிரி தான் போயிருக்கு.
இதுதான் இவங்க வந்து இந்த இந்த ஆடியோ லான்ச்சு இந்த மாதிரிலாம் நடத்தி நடத்தி அப்படியே சுருங்கி போயிட்டாங்க.
ம். ம்.
நம்ம கூட இருக்கிற ஒரு 4 பிஆரோட சொல்லி அப்படி சொல்லிட்டா போதும் அப்படின்னு.
ம்.
இது வந்து இதுக்கான ஒரு முன் தயாரிப்பே, அதுக்கான ஒரு ப்ரெஸ் மீட்டு, நாங்கள் வந்து விஜயகாந்த் அப்படி பார்க்க போகிறோம், இந்த விழாவை இப்படி நடத்த போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு கொண்டு போயிட்டு அப்புறம் விழா நடத்தணும். இந்த விழாவில் இவர் கலந்துக்கிறார் இவர் கலந்துக்கிறாருன்னு இது பண்ணோம். ஏன் இவரை உதயநிதியை கூப்பிட்டா நான் வரமாட்டேன் சொல்ல போகிறாரு? சினிமா துறையிலேருந்து அரசியலில் அமைச்சராக இருக்கார், அவரை கூப்பிடலாம், மற்றவங்கள இது பண்ணலாம், முச்ச நடிகர்களை கூப்பிடலாம்.
கண்டிப்பா வருவாரு.
எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு நீங்கள் நடத்தியிருந்தீங்கன்னா நடிகைகள் தானாக வந்திருப்பாங்க.
கண்டிப்பா.
ஏன்னா இவங்க எல்லாம் இருக்கும்போது நம்ம போயிட்டு இது பண்ணால் தான் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு அவங்களுக்கும் ஞாபகம் இருக்கும், அடுத்த படத்துக்கு புக் பண்ணுவாங்கன்னு.
ஆமா. ம்.
எதுவுமே நடத்தலை. எனக்கு என்ன ஆயாராம் காயாராம்ன மாதிரி ஏதோ பண்ணீங்க, அதுவும் சொதப்பிச்சு. அப்போ நீங்கள் விஜயகாந்தை அவமானப்படுத்துகிறீர்கள். கொஞ்சம் கூட அவரை பற்றி ஒரு இது இல்லாமல் சம்பிரதாயத்துக்கு நடத்திட்டு நாளைக்கு கேள்வி வரும்ல, என்ன ஆச்சு, நாங்களும் பண்ணோங்க, இதை நடத்தணுமே அப்படின்ட்டு.
பண்ணீங்களா அப்படின்னு கேட்டா?
இதுதான் இன்றைக்கி இளைய தலைமுறையும், இளைய தலைமுறைன்னு சொன்னோம்ல, அவங்களுடைய அந்த எண்ணங்கள்.
ம்.
உங்கள் வீட்டில் ஒரு சாவுனா நீங்கள் அப்படி இருப்பீங்களா? குய்யோ முறையாக அழுது கிடப்பீங்கள்ல, எவன் வரலன்னு பார்த்துட்டு இருப்பீங்களா, இவன் வரல அவன் வரலன்னு. ஒரு பெரிய ஆள் உங்களுக்காக உழைச்சவன், அவன் எதுக்கு இப்படி தான்? இது ஒரு பார்ட்டு.
இதே தான் வந்து இப்ப அடுத்த சீனியர் ஆக்டர்ஸ்க்கும் நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
இதை யாரும் கண்டித்து பேசலை, இது வரைக்கும் யாரும் பேசலை, இந்த சப்ஜெக்ட் யாரும் பேசலை, லைட்டாக அங்கங்கே பேசுகிறாங்க. சில பேர் இது ஏன் வரவில்லை என்றால் அன்றைக்கி அவர் கால் சுலுக்கிக்கிச்சு, அவர் வந்து தலை வரும்போது முடி படியில, இந்த மாதிரியே ஏதாவது முட்டு கொடுக்குற ஆளுங்களும் இருக்காங்க. இது ஒரு பார்ட்டு, இப்படி இது வந்து போய்கிட்டே தான் இருக்குது. அதனால் இது தொடரும், இது வந்து நிற்காது.
தொடரும்.
இந்த பண்பாடு இது இப்படியே போயிருந்தால் இதாகும். இது ஒரு பார்ட்னா இன்னொரு பார்ட்டு பாருங்கள். நேற்று இந்த sa chandrasekhar ஒரு பதிவு போட்டிருக்காரு. அவர் வந்து எவ்வளோ சீனியர் மோஸ்ட், அவர் எம்ஜிஆர் காலத்துலேருந்து ஒர்க் பண்ணி வந்தவர்.
ம்.
அதாவது ஸ்க்ரீன் பிளேவே அவரது வந்து இப்போ நான் சிகப்பு மனிதன் பார்த்தா தெரியும் அவருடைய ஸ்க்ரீன் பிளே எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு.
ம்.
கிட்டத்தட்ட அது ஒரு அவர் வர்ற சீனே ஒரு தனியாக ஒரு இது இருக்கும். பாக்யராஜுடைய அந்த காட்சிகள். அப்போது அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட் அடிச்சது. சட்டம் ஒரு இருட்டறை, விஜயகாந்துக்கு திருப்புமுனை ஏற்படுத்தின படம் அது. இந்த மாதிரி அவர் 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 கொடுத்த படங்கள்லாம் வேறு வேறு லெவலு. அவர் ஸ்க்ரீன் ப்ளே, டைரக்ஷனு, இதுக்கு அசிஸ்டன்ட் டைரக்டர் எம்ஜிஆரில் நாளை நம்மதிலேருந்து பல இதில் இது பண்ணவர். நீங்கள் வந்து ஒரு 400 கோடி 300 கோடி படம் எடுத்துகிட்டு 4 பீரங்கி வச்சு ஊருக்குள்ளே சுடுற மாதிரி எடுத்துகிட்டு இன்றைக்கி இருக்கிற ice cream.
இப்ப இந்த 2K கிட்ஸுக்கு சொல்லணும்னா இயக்குனர் சங்கருடைய சீனியர் குருநாதர் அப்படின்னு சொல்லிடலாம்.
சங்கர் அவர் வீட்டில் வேலை செஞ்சார்.
ம்.
அதுக்கப்புறம் தான் அது அவர் வீட்டில் வேலை செஞ்சார். அதுக்கப்புறம் இவர்கிட்ட வராரு. நடுவில் சினிமாவில் நடிக்கிறார் சங்கர். காமெடி நடிகராக நடிப்பார் ஒரு படத்தில்.
ஆமா.
அந்த ஒரு லேடி கூட வெள்ளி பாத்திரம் கூடயே இருப்பார்.
ம்.
ஒரு இந்த மாதிரி இன்னொரு 2-3 சின்ன படம் எடுத்து அப்படி இது பண்ணி சங்கர் வந்து பிரம்மாண்ட டைரக்டர் ஆகிட்டார்.
ம்.
அப்போது இந்த மாதிரி ஆட்களை உருவாக்கணும்.
ம்.
அவர் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாரு. இவர் என்ன இவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எடுத்ததெல்லாம் வன்முறை படம், டார்க் மூடு இது சொல்கிறாங்கன்னா இந்த விஷயம். இன்னொன்று, சினிமாவில் வந்து நீங்கள் திரைக்கதையை நம்பி இருந்தீங்கன்னா ஓகே, திரைக்கதையில் நீங்கள் உங்களால் ட்விஸ்ட்டு வைக்க முடியலன்ற ஒரே காரணத்தாக ஒரு மூட நம்பிக்கையை கொண்டு வந்து அதில் நான் எனக்கும் நெருடின விஷயம் அதுதான்.
ம்.
நீ பெரிய ரவுடி, பெரிய தாதா, உன் புள்ள வந்து உனக்கு ரைட் ஹேண்டாக பெரிய லெவலில் மேட்டர் முடிச்சு கொடுக்குறான். 50,000 இது 2000 கோடி அது இதுன்னு இப்போ ட்ரக்கை கொண்டு போய் அங்கே கொடுக்குறாரு, இங்கே கொடுக்குறாரு, எங்கே கொடுக்குறாருலாம் தெரியாது. இங்கேருந்து கொண்டு போய் அங்கே கொடுத்தாரு, அவ்வளோதான், வெற்றி விழா கொண்டாடுவாங்க.
ம்.
அப்போ அந்த ட்ரக்கு கொடுக்குற எல்லாம் பண்ணுற பையனை எவனோ ஒரு நாலாந்தர ஒருத்தன் ரெண்டே ஜாதகம் தான் உலகத்தில் இருக்குது, இது ஒன்று பொண்ணு, இது உங்கள் பையன் அப்படின்னு ஆன்னு கத்திட்டு பலி கொடுக்குறாராம்.
ம்.
இதெல்லாம் எந்த ஒரு நடக்கும்? உன் பிஸ்னஸ் தான் நல்லா தானே நடக்குது, நஷ்டத்துலையா போகுது?
ம்.
அப்போ இந்த மாதிரி ஒரு மூட பழக்கம், மூட நம்பிக்கை. குழந்தை இது பண்ணால் செத்து போயிடும், சின்ன சவுண்டு கேட்டால் கூட செத்து போயிடும்.
ம்.
அதை தூக்கிட்டு பீரங்கி சொல்கிற இடத்துல தூக்கின்னு வருவாங்க. அங்கே வந்து ஒருத்தர்ட்ட கொடுத்து அவர் ஜீப்பில் ஏற்றின்னு போவார், அவர் நெஞ்சிலே சுட்டுருவாங்க.
ம்.
நெஞ்சில் சுட்ட அப்புறம் அவர் வச்சுக்கின்னு இது பண்ணி டம் டம்முன்னு சுட்டு அவரு போவார். அப்புறம் இந்தியாவிலேயே பெரிய ஆள் அந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸ் தலைவர் வருவார், அவர் கையில் தூக்கி இவர் குத்துருவார். இதை வச்சுக்கிட்டு நீ ஏதாவது பண்ணி காப்பாற்றுப்பான்னு. அவர் இருக்கிற வேலையெல்லாம் எதுக்கு இந்தியாவிலேருந்து இங்கே வந்தாருன்னு தெரியாது. அவர் இருக்கிற வேலையை விட்டு அந்த குழந்தைக்கு ஃபஸ்ட் எய்டு பண்ணிகிட்டு இருப்பார். என்னங்கடா காமெடியாக இல்லை?
ம்.
நீ ஜெயிச்சிட்டேன்னா இதை இந்த மாதிரி காமெடியெல்லாம் ஏற்றுக்கணுமா? நீ ஜெயிச்சிட்டேன்னா ஏற்றுக்கணுமா? அப்போது உங்கள்கிட்ட வந்து இன்றைக்கி களத்தூர் கண்ணம்மான்னு ஒரு படம், அதோடைய ஸ்க்ரீன் ப்ளே பற்றி பேசணும்னா நான் அவ்வளோ பேசுவேன். தங்கப்பதக்கம், கௌரவம் இதெல்லாம் எடுத்துச்சுன்னா அவ்வளோ அந்த இது ஒரு விஷயம் பழைய படத்தெல்லாம் பார்க்கலாம். ஒரு சின்ன விஷயம் தெரியும் போது ஒரு ஆள் வந்து பார்ப்பார், இப்படி அந்த சீன் எப்படி கன்வெர்ட் ஆகுதுன்னா அப்படி வந்து பார்ப்பார் அப்படின்ட்டு போவார்.
ம்.
ஏன்னா அவர் பார்த்துட்டாராம், அவர் போய் அங்கே சொல்ல போகிறாரு.
ம்.
அந்த ஒரு சின்ன பிட்டு வச்சுருப்பாங்க. இப்போ நேருன்னு ஒரு படம், அதில் அந்த கோர்ட்டு சீன் நடக்கும்.
ம்.
அதில் நமக்கு கோர்ட்டு வார்த்தைகள்ன்றப்ப சில புரியாத விஷயங்கள் இருக்கும்போது ரெண்டு வக்கீலுங்க பேசிக்குவாங்க. இது ஏன் அவர் பண்ணார் தெரியுமா, இந்த இதில் வந்து இதுன்னு. நான் அப்போ பக்கத்தில் கிட்ட கேட்டேன், இது வந்து ஏன் இந்த கேரக்டர் தெரியுமா அப்படின்னு கேட்டேன். வேணா கேட்டேன், நமக்காக இந்த அந்த கேப்பை ஃபில் பண்ணுறாங்க, இதுதான் டைரக்ஷன்.
விளக்கம் குடுக்குறாங்க. ம்.
நீ உக்காந்து குழந்தைய தூக்கின்னு ஜீப்பில் சுற்றிக்கின்னு பீரங்கி சண்டை போட்டுக்கின்னு ஜெயிச்சிட்டிங்க அதானே, ஜெயிச்சிட்டா பெரிய ஆளா? அவர் ஏதோ சொல்லியிருக்காரு இந்த விஷயம் எல்லாருக்குமே நெருடுற விஷயம் இது வந்து இதுன்னு. நான் அப்புறம் பேசுகிறேங்க, சாப்பிட்டுட்டு இருக்கேன்னா சாப்பிட இன்னும் சாப்பிட்டுக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
சாப்பிட்டுருக்கேன் அப்புறம்.
அப்போது இந்த விஷயங்கள்லாம் என்னென்னா, நான் ஏன் இளைய தலைமுறைன்னு சொல்கிறேன்னா, ஒரு சின்ன விமர்சனத்தை கூட தாங்கிக்க முடியல. அவர்கிட்ட பேசினா எவ்வளோ விஷயங்கள் கிடைக்கும்ல. அப்போ அந்த விஷயத்தை கேட்டுக்கிட்டா அடுத்த இதுக்கு இதுக்காக உதவும்ல.
கண்டிப்பா.
இது எல்லாமே தான் இன்றைக்கி இருக்குது. இதெல்லாம் கடந்து தான் வரும், மாற்றம் வராமலாம் போகாது. இல்லாட்டி இதே பீரங்கி வச்சு சுட்டின்னு இருக்க வேண்டியதான். ஒன்று இப்படி இருக்கும், இல்லை அப்படி இருக்கும்.
இப்போ புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களாகட்டும், இல்ல இளையராஜாவுடைய மகள் பவதாரிணி, இவங்க யாருக்குமே வந்து சீனியர் மோஸ்ட் நடிகர்கள், இப்ப இருக்க இளம் தலைமுறை நடிகர்கள் யாருமே வந்து கரெக்டான டைமுக்கு வரல.
ஆனால் ஒரு ஆடியோ லான்ச்சு, ஒரு ஸ்பெஷல் ஃபங்க்ஷனுங்கும் போது ஆன் டைமுக்கு போய் நிற்கிறாங்க. இந்த கல்ச்சர் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்களும் தொடரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இதுக்கு வந்து வேற தீர்வே கிடையாது.
தீர்வு என்னங்க, சாதாரண விஷயந்தான். அதாவது ஒரு பண்பாடு, ஒரு அட்டாச்மெண்ட்டு. இந்த உதட்டில் இருக்கிற உறவு உள்ளத்துலேயும் இருக்கணும். உள்ளத்தில் அந்த உறவு இருந்தால் நம்ம எந்த இதுனாலும் வந்துடுவோம். வர முடியாதவர்கள் அப்புறம் வர்றாங்க, அவங்கள நம்ம யாரும் குற்றமே சொல்ல முடியாது. இப்போ அஜித் அஜர்பைஜானில் இருந்தார், அவர் வரல அப்படின்னா நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் பக்கத்துலேயே இருந்துட்டு நீங்கள் வரலன்னா, இப்போ விஜயகாந்துக்கு போகிறாங்க, கமலம் போனார், ரஜினியும் போனார், அதே அளவுக்கு நட்பு தான் இவர். ஆனால் இவங்க போக முடியல. அப்போ நீங்கள் வந்து எந்த அளவுக்கு இதை மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்றது மூத்த நடிகர்கள் நீங்கள் தான் வழிகாட்டியாக இருக்கணும். இன்றைக்கி இவங்களெல்லாம் நம்ம குற்றம் சொல்கிறோன்னா, இதெல்லாம் நம்ம ஏதாவது கை காமிக்கணும்னா அந்த கை காமிக்கிற இடத்துலையும் நீ என்ன சொல்ல, அவங்களே அப்படி தான் இருக்காங்க, எங்களை வந்து கேட்குறீங்கன்ற லெவலுக்கு இளம் நடிகர்களும் கேள்வி எழுப்புகிற லெவல் தான் இருக்குது. அப்போ இது வந்து மனது சம்மந்தப்பட்ட விஷயம். நட்பு, பாசம், அந்த பரிதவிப்பு எல்லாமே மனது சம்மந்தப்பட்டது. பணம் ஜாஸ்தி ஆக ஆக அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும்பொழுது எல்லாவற்றையுமே பணமாக பார்க்குறது, எல்லாவற்றையுமே லாபம் நஷ்டமாக பார்க்குறதுன்ற மனநிலை இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். நமக்கு முன்னாடி இருந்தவங்க அப்படி இல்லை. ஒரு எம்ஜிஆர், சிவாஜியோ மற்றவர்களோ அப்படி இல்லாதனால தான் இன்றைக்கும் அவங்கள வந்து அவங்கள மக்கள் நினச்சிட்டு இருக்காங்க 40 வருஷம் 50 வருஷம் ஆனாலும். நீங்கள் அந்த மாதிரி நினைக்கப்படணும் அப்படின்னா உங்களுடைய ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் நாளைக்கு நீங்கள் உங்களை அறியாமல் யாராவது கவனிச்சிருப்பாங்க. அந்த இடத்துல அவர் கதறிக்கிட்டு வந்தார், உடனே ஓடி வந்தார், நான் பார்த்தேன் அப்படின்னு பதிவு பண்ணுவாங்க. இதுதான் அவர்களுக்கான பெருமை. இதை நோக்கி நகர்ந்தால் இவங்க வழிகாட்டியாக இருந்தால் தான் இவங்களும் நகருவாங்க. இன்ஸ்டாகிராம் காலம் பார்ப்போம்.
தொடர்ந்து தமிழ் சினிமா பற்றி பேசுவோம் சார். நேர்காணலுக்கு நன்றி. நன்றி சார்.